இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை சகரியா அதிகாரம் 2 வசனம் 8. உங்களை தொடுகிறவன் அவருடைய கண் மணியை தொடுகிறான். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். பிரியமானவர்களே, அப்போஸ்தலர் நாட்களில் பல விதமான நெருக்கங்கள், பல விதமான பிரச்சனைகள் கர்த்தருடைய பிள்ளைகளை அதிகமாக துன்பப்படுத்தின அந்த காலகட்டத்துல அப்போஸ்தலர் நடபடிகள் 12வது அதிகாரத்தை நம்ம வாசிக்கிறோம். ஏரோது ராஜா யாக்கோபை பட்டயத்தினால கொலை பண்ணுகிறாரு. கர்த்தருடைய சீஷனாகி யாக்கோபு கொல்லப்படுகிறான். ஸ்தேவானை கல்லறிந்து கொல்லப்பட்ட அந்த நாட்கள்ல இந்த யாக்கோபும் கொல்லப்படுகிறார். அடுத்ததாக பேதுருவையும் கொலை செய்யணும் அப்படின்னு பேதுருவை சிறைச்சாலையில வச்சிருக்காங்க. பல விதமான நெருக்கம், பல விதமான இப்படிப்பட்ட உபத்திரவத்தின் நாட்கள்ல ஏரோது ராஜாவை கர்த்தருடைய கரம் தொட ஆரம்பித்தது. அப்போஸ்தலர் நடபடிகள் 12வது அதிகாரத்தில் 21வது வசனத்திலிருந்து நம்ம வாசிக்கும் போது, ஏரோது ராஜ வஸ்திரம் தரித்து கொண்டு சிங்காசனத்தின் மேல் உட்கார்ந்து அவர்களுக்கு பிரசங்கம் பண்ணினான். ஜனங்கள் இது மனுஷ சத்தம் அல்ல, இது தேவ சத்தம் என்று ஆர்ப்பரித்தார்கள். அவன் தேவனுக்கு மகிமையை செலுத்தாதபடியினால் உடனே கர்த்தருடைய தூதன் அவனை அடித்தான், அவன் புழு புழுத்து இறந்தான். பிரியமானவர்களே, தேவனுக்கு மகிமையை செலுத்தல, தேவனை போல தன்னை காண்பித்தான். கர்த்தருடைய பிள்ளைகளை பலவிதமான துன்பங்களை ஏற்படுத்தின இந்த ஏரோதுடைய மரணத்தை பாருங்க. தேவ தூதன் வந்து அடிக்கிறான். தேவ தூதன் வந்து அடித்த மாத்திரத்துல இந்த ஏரோது புழு புழுத்து இறந்து போனான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. உங்களை தொடுகிறவன் அவருடைய கண்மணியை தொடுகிறான். பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய், அவருடைய ஊழியத்தை செய்கிற பிள்ளைகளுக்கு விரோதமாய் யார் எழும்பினாலும் கர்த்தருடைய கரம் தொடும். கர்த்தர் பொறுமையாக இருப்பார். சில நேரங்களில் சில வாய்ப்புகளை கொடுப்பார். மனம் திரும்பட்டும், மனம் திரும்பட்டும் என்று சில வாய்ப்புகளை கொடுத்து பார்த்தும் கீழ்ப்படியவில்லை என்றால் கர்த்தருடைய கரம் வெளிப்படும். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில கர்த்தருடைய வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. உங்களை தொடுகிறவன் அவருடைய கண்மணியை தொடுகிறதுக்கு சமானம். பயப்படாதிருங்கள், கர்த்தர் கூட இருக்கிறார். உங்க பிரச்சனைகளை அவர் அறிகிறார், உங்க சூழ்நிலைகளை அவர் அறிகிறார். கர்த்தருக்காக வைராக்கியமாய் நில்லுங்கள். நிற்கும்போது கர்த்தர் கூட இருப்பார், கர்த்தர் நடத்துவார். பிரியமானவர்களே, கர்த்தரை ஆராதிக்கிற நம்முடைய வாழ்க்கையில நமக்கு விரோதமாய் எழும்புகிற ஆயுதங்கள் அது வாய்க்காமல் போகும். செபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. உங்களை தொடுகிறவன் அவருடைய கண் மணியை தொடுகிறான் என்று எழுதப்பட்டிருக்கிறது.
ஏரோது தேவ பிள்ளைகளுக்கு விரோதமாய் எழும்பின போது இதோ தேவ தூதன் வந்து அடித்த மாத்திரத்துல அவன் புழு புழுத்து இறந்து போனான் அப்பா. ஏசப்பா, தேவ பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, குடும்பங்களை ஆசீர்வதிங்க, செய்கிற வேலைகள், வருமானங்கள், கையின் பிரயாசங்களை ஆசீர்வதிங்க, படிக்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, வேலை பார்க்கிற ஒவ்வொரு நபர்களையும் கர்த்தர் பாதுகாத்து கொள்ளுங்க, செய்கிற தொழில்களை கர்த்தர் ஆசீர்வதிங்க. பலவீனத்தோடு இருக்கிற பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். என் ஆண்டவர் நல்ல சுகத்தை ஆரோக்கியத்தை கட்டளையிடுகிறபடியினால ஸ்தோத்திரம். நல்ல வேலை வாய்ப்புகளை கொடுங்கப்பா. அரசாங்க தேர்வு எழுதியிருக்கிறாங்கப்பா, நல்ல ரிசல்ட்டை கர்த்தர் தருகிறபடியினால ஸ்தோத்திரம். கர்த்தருடைய கரம் தாங்கி நடத்துவீராக. ஏசப்பா, உம்முடைய கரத்துல தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்கிறபடியினால ஸ்தோத்திரம். ஆண்டவரே ஏசப்பா, திருமணத்துக்காக காத்திருக்கிறாங்கப்பா. ஏற்ற நேரத்துல ஏற்ற துணையை தந்து கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. நல்ல வேலை வாய்ப்புகளை கர்த்தர் தருவீராக. பலவீனத்தோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு சுகத்தை கட்டளையிடுவீராக. குழந்தைக்காக காத்திருக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில கர்த்தர் நன்மைகளை தருவீராக. ஏசப்பா, கர்ப்பிணிகளை பாதுகாத்து கொள்ளுங்க. கணவன் மனைவி பிரிந்திருக்கிற குடும்பங்களை சமாதானம் உண்டாகட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களோடு பேசி இருக்கிறார். நிச்சயமாக அவர் உங்களோடு கூட இருந்து நடத்துவார். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.